எச்சரித்த உச்சநீதிமன்றம், ஆடிப்போன மோடி, சரியும் சாம்ராஜ்யம், பாஜகவின் ஆட்சி முடிவுக்கு வருகிறது. இதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். உச்சநீதிமன்றம் மிக கடுமையான எச்சரிக்கையை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிற்கு கொடுத்திருக்கிறது. ஏன் அப்படின்னா, எலக்டோரல் பாண்ட் பாஜக 6000 கோடி வசூலித்ததே எலக்டோரல் பாண்ட். அந்த எலக்டோரல் பாண்டில் பாஜக 6000 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்து விட்டு யாரிடமிருந்து வசூலித்தோம் என்றே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சட்டத்தை திருத்தினார்கள். இதை எதிர்த்து நீதிமன்றத்திற்கு வழக்கு சென்றது. நீதிமன்றம் விசாரித்து விட்டு ஒழுங்கா யார் யார்கிட்ட காசு வாங்கினீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க, எஸ்பிஐக்கு கட்டளையிட்டது நீதிமன்றம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த எலக்டோரல் பாண்ட் எந்தெந்த கட்சிக்கு விநியோகிக்கப்பட்டிருக்கிறது, எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த தொழிலதிபர்கள் மூலமாக விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது என்ற விவரங்களை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும், அதே மாதிரி தேர்தல் ஆணையத்திற்கும் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. ஆனால் வா super, State Bank of India போய் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வாதம் வைத்தது பாருங்க. இன்னைக்கு அந்த வாதத்துக்கு தான் ஓங்கி தலையில் நடு மண்டையில் நங்குன்னு கொட்டி இருக்கிறது மாண்புமிகு உச்சநீதிமன்றம். இதனால் மோடிக்கு ஒரு பெரும் சிக்கல். மோடி, நான் எழுதி தரேன், மோடியினுடைய சாம்ராஜ்யம் சரிய தொடங்கி விட்டது. விரிவா வீடியோவுக்குள்ளே போகலாம். இதில் இன்னொரு முக்கியமான செய்தி இருக்குது. தமிழ்நாட்டில் மீண்டும் அதிமுகவோடு கூட்டணிக்கு பாஜக பேச்சு நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு முன்னாள் முக்கிய அமைச்சரோடு ரகசிய சந்திப்பெல்லாம் நடக்கிறது. பாஜக கூட அதிமுக கூட்டணி வைக்கலைன்னா அதிமுகவை உடைத்து மேலும் முன்னாள் அமைச்சர்கள் 2-3 பேரை வெளியில் கொண்டு வருவதற்கான முயற்சியில் பாஜக இறங்கி இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் விரிவாக இந்த வீடியோவில் பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க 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 மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi அப்படிங்கிறது ஒரு யூடியூப் சேனலில் அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். அதில் நாம் அனைவரும் இணைந்து பயணிப்போம். நீங்களும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறேன். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நம்ம ஏற்கனவே இதை தெளிவாக பேசியிருந்தோம். இன்னும் சொல்ல போனால் அந்த தீர்ப்பு வந்தவுடன் முதல் வீடியோவை Tamil Kelvi தான் கொடுத்துச்சு. எலக்டோரல் பாண்டை பற்றி நிறைய பேசிட்டோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 6000 கோடி ரூபா அளவுக்கு பாஜக வாங்கியிருக்கிறதுலாம் பேசிட்டோம். இப்போ அதை உடனே நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு கொடுங்கன்னு சொன்னாங்கல்ல, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நீதிமன்றத்தில் ஒரு வாதம் வைத்தது. என்ன வாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை எங்களுக்கு ஒரு 4 மாதம் டைம் வேணும் அப்படின்னாங்க. அப்போ நீதிபதிகள் கேட்டாங்க, எதுக்கு 4 மாதம் டைமு? பட்டனை தட்டினா வரப்போகுது, எல்லாமே கணினி யுகம் தானே. அதுவும் மோடி வந்த பிறகு எல்லாமே டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியாவாக மாறிய பிறகு எல்லாமே கணினியில் இருக்குது, தட்டுனா வரப்போகுது, என்ன பிரச்சனைன்னு கேட்டதுக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லிச்சு பாருங்க ஒரு விளக்கம், சூப்பர் விளக்கம். என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை எங்ககிட்ட வந்து அவங்க பாண்டு வாங்கிட்டாங்க. யார்? ஒரு தொழிலதிபர் போய் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பாண்டு வாங்கிடுவார். அந்த பாண்டை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்கணும்னு அவர் சொல்லி ஸ்டேட் பேங்க்கிட்ட தான் கொடுப்பார். ஸ்டேட் பேங்க் வந்து பாஜக அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டுரும். புரியுதுல உங்களுக்கு? இப்போ இந்த பாண்டு வந்து எந்த கட்சிக்கு போயிடும், அந்த கட்சி அந்த பாண்டை பணமாக மாற்றிவிட்டதா இல்லையா என்பது பற்றி எங்களுக்கு தெரியாது, அதனால அதுக்கு டைம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு புரியவே இல்லை. உங்கள் அக்கௌண்ட்லேருந்து நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? உங்கள் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் பணத்தை விட்ரா பண்ணீங்கன்னா அல்லது உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா அக்கௌண்ட்டில் காட்ட போகுது.
ஒரு பாண்டை நீங்கள் வந்து 1 கோடி ரூபா, 50 கோடி ரூபா, 100 கோடி ரூபா நீங்கள் வந்து பாண்டை வந்து நான் வந்து வாங்கி, that means ரூபாயாக கொடுக்காம இந்த பாண்டாக இருக்கும். இந்த பாண்டு 50 கோடி ரூபான்னு நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு 50 கோடி ரூபாயை ஒரு தொழிலதிபர் கொண்டு போய் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கொடுத்துருவார். கொடுத்துட்டு இந்த பாண்டை, இந்த 50 கோடி ரூபா நான் கொடுத்துருக்கேன்ல, இந்த 50 கோடி ரூபா வந்து பாஜகவுக்கு நிதி அப்படின்னு அந்த பாண்டை வந்து பாஜக பேரில் எழுதி வச்சுருவார். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுன்னா அந்த பாண்டை பாஜக கொடுத்துரும். பாஜக என்ன பண்ணுன்னா இந்த பாண்டை பேங்க்கில் டெபாசிட் பண்ணி காசை எடுத்துக்கும். ரைட். இப்போ காசை எடுத்தாங்களா எடுக்கலையான்னு தெரியலன்னு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு வாதம் வைக்குது. இந்த மாதிரியான அபத்தமான வாதத்தை நீங்கள் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு, அதை பற்றிலாம் கவலை இல்லை, நாங்கள் உங்கள்கிட்ட அதை கேட்கவும் இல்லை, அவங்க எடுத்தானா எடுக்கலையா இதெல்லாம் பஞ்சாயத்து. நான் சொன்னது யார் யார் எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ நிதி கொடுத்துருக்கான் அந்த டீட்டெயில்ஸு நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே கதறிட்டு வந்து விழணும்னு ஓங்கி ஒரு அப்ப அப்பி இருக்கிறாங்க மாண்புமிகு நீதிபதிகள். அவர்களுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள். ஏன் அப்படின்னா பாஜக எவ்வளோலாம் தில்லு முள்ளு பண்ணுதுங்கிறதுக்காக சொல்ல வரேன். நீங்கள் சந்திராயனுக்கு 40 நாளில் போயிடுதுங்க விண்கலம். நிலாவில் இருக்கிற சந்திராயனுக்கு 40 நாள் 41 நாளில் விண்கலம் போய் விடுகிறது. நீங்கள் உங்கள் கம்ப்யூட்டரை தட்டி எவன் கணக்கில் எவ்வளோ கொடுத்தீங்கன்னு சொல்கிறதுக்கு 4 மாசமா? ஏன் அப்படின்னா இந்த கணக்கு மட்டும் வெளியில் வந்தால் மோடியினுடைய பாஜகவினுடைய இந்த ஆட்சியினுடைய பித்தலாட்டங்கள் அனைத்தும் வெளியில் வரும். என்னெல்லாம் தகிடு தத்தங்கள் பண்ணினார்கள், யார் யாருக்கிட்டேருந்து எவ்வளோ காசு வாங்கினா, அவனுக்கு இந்தியாவினுடைய மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு சொந்தமான, இந்த நாட்டிற்கு, இந்த தேசத்திற்கு சொந்தமான சொத்துக்களை எப்படி வாரி வாரி அள்ளி இறைச்சான், அவனுக்கு எவ்வளவு கடன் தள்ளுபடி பண்ணியது மோடி அரசு என்பதெல்லாம் வெளியில் வரும். அப்போ பதறாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ சுப்ரீம் கோர்ட் 4 மாதம் ஏன் டைம்னா நீங்கள் கணக்கு பண்ணிக்கிடுங்க. இப்போ நம்ம மார்ச்சில் இருக்கிறோம், சரியா? 4 மாதம் டைம் கேட்குறாங்க. மார்ச், ஏப்ரல், மே, ஜூன். ஜூனில் புது அரசாங்கம் வந்துடும். அப்போ எலெக்ஷன் முடிஞ்சு புதிய அரசாங்கம் பதவி ஏற்கிற வரை காத்திருக்கலாம்னு எஸ்பிஐ காத்திருக்குது. ஏன்னா பாஜகவுக்கு என்ன நம்பிக்கைன்னா திருப்பியும் எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிருவோம், நம்ம தானே அடுத்த ஆட்சிக்கு வந்துடுவோம், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பாஜக நினைக்கிறது. ஆனால் வந்திருக்கக்கூடிய உளவுத்துறையினுடைய அறிக்கைகள், ஒன்றிய அரசு எடுத்த அறிக்கைகள் எதுவும் பாஜகவிற்கு சாதகமானதாக இல்லை. அதனால தான் இப்போ தேர்தல் ஆணையரை ரிசைன் பண்ண சொல்லி அவர் ரிசைன் பண்ணி ஏகப்பட்ட குழப்பங்கள். பாஜக இந்த முறை தேர்தலை இப்போ நடத்துகிறதா, தள்ளி வைக்கிறதா, நடத்துகிறதா வேண்டாமாங்கிற அளவுக்கு போய் நிற்குது அப்படின்னா பாஜகவினுடைய தோல்வி பயம் உச்சத்தில் வந்து விட்டது. இல்லைன்னா இதுக்குள்ளே தேர்தலை அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும், ரைட்டா? இவ்வளவு சிக்கலில் இன்றைக்கி பாஜக இருக்குது. இப்போ நான் ஒரு வீடியோ காட்டுறேன். குத்துச்சண்டை வீரர் சுங்ரன் கோரன் அப்படின்னு பேர். அவர் வந்து மணிப்பூரை சேர்ந்தவர். அவர் வந்து கதறாருங்க. வெற்றி பெற்று விட்டார். ஒரு குத்துச்சண்டை போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டு அந்த பதக்கங்களை வாங்கிவிட்டு அழுகிறார். ஒரு மாவீரனாக அந்த ரிங்குக்குள்ளே இருந்தால் குத்தி ஜெயிச்சிட்டாரு. ஆனால் வெளியில் வந்து தன் சொந்த நாட்டு மக்களை நினைத்து, தன் மாநில மணிப்பூர் மாநில மக்களை நினைத்து அந்த வீரர் கதறி அழுகிறார். அவர் ஒரே ஒன்று தான் சொல்கிறார், எங்கள் பிள்ளைகள் பள்ளிகளுக்கு போய் நாளாகிவிட்டது, சாப்பாடு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நாளாச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பற்றி எரிகிறது மணிப்பூர். இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஊடகமும் அதை பேச மாட்டேங்குது. இது பழைய வீடியோவில் இப்போ நான் பேசுறது. இப்பவும் மணிப்பூரில் ஒரு என்ன சொல்றது, ஒரு சீரான வாழ்க்கை இல்லை. சோசியல் மீடியாஸில் அதை காட்டக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டான். சோசியல் மீடியாஸுக்குள்ளே அந்த சத்திய செய்தியே வர்றதில்லை. ஊடகங்கள் அனைத்தும் விலை போய்விட்டன. இப்போ தன் மக்களினுடைய வேதனையை, வலியை, தன் பிள்ளைகளுக்கு உணவில்லை, தண்ணீர் இல்லை, அவர்கள் பள்ளிக்கூடம் போவதில்லை, படிக்க முடியவில்லை, என் பிள்ளைகளுடைய இந்த மாநிலத்துடைய எதிர்காலம் என்னவாகும், மணிப்பூர் ஒரு இருண்ட மணிப்பூராக மாறிவிடும் என்ற அச்சத்தில் ஒரு அவ்வளோ பெரிய குத்துச்சண்டை வீரர் கதறுகிறார். நீங்கள் அந்த வீடியோவை பாருங்க.
हम लोग फ्यूचर के लिए बहुत परेशान है मणिपुर। और मोदी जी आप एक बार आके मणिपुर में विजिट कर लीजिए और जल्द से जल्द मणिपुर को शांति चाहिए प्लीज।
பார்த்துட்டீங்களா? இதுதான் இன்னைக்கு இந்தியாவுடைய நிலை. மணிப்பூருக்கு ஏற்பட்டதுதான் நாளைக்கு தமிழ்நாட்டிற்கு ஏற்பட வேண்டும் என்று அண்ணாமலை உள்ளிட்டவர்கள் விரும்புகிறார்கள். அதனால தான் பாஜக எப்படியாவது தமிழ்நாட்டை வளர்த்தலாம். இதான் நடக்கும். மணிப்பூருக்கு நடந்தால் நடக்கும். நம்மளும் இதே மாதிரி நாளைக்கு எங்கேயா போய் அழுதுட்டு இருக்கணும். சோசியல் மீடியாலாம் கட் பண்ணிடுவான். நீங்கள் ஏன் என்னன்னு கூட கேட்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அப்படி ஒரு சூழலை தமிழ்நாட்டில் உருவாக்குவார்கள். இப்போ ஏன் தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது, வளமாக இருக்கிறதுன்னு நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோன்னா, இப்போ இன்னொரு ரிப்போர்ட் உங்களுக்கு காட்டுறேன், ஸ்க்ரீனில் நீங்கள் பாருங்கள். பெண்கள் தொழிற்சாலைகளில், நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களினுடைய, அரசு ஊழியர்களை விட்டுருங்க, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களினுடைய எண்ணிக்கையை பற்றிய ஒரு புள்ளி விவரங்க. தமிழ்நாட்டினுடைய தொழிற்சாலைகளில் 41.8 விழுக்காடு பெண்கள் அதிகம் வந்து பணி செய்கிறார்கள். நீங்கள் வந்து இந்தியாவில் இது பெண் பன்மடங்கு, கிட்டத்தட்ட பாதி. மற்ற எல்லா பகுதிகளிலும் சேர்த்து 50 விழுக்காடு பெண்கள் பணிபுரிகிறார்கள் அப்படின்னு சொன்னால், நாம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் 41.8 விழுக்காடு, கிட்டத்தட்ட பாதியை நெருங்கி நம்ம நிற்கிறோம். நீங்கள் வந்து ஆந்திராவில் வெறும் 6.8, கேரளாவில் வெறும் 5.2, மகாராஷ்டிராவில் வெறும் 5.14, குஜராத்தில் வெறும் 5 விழுக்காடு பெண்கள், 5.7 விழுக்காடு, 07. உத்தரப்பிரதேசத்தெலாம் இருக்கிறதுலே பெண்கள் வேலைக்கு போவது மிக மிக குறைவு, வெறும் 2.7 விழுக்காடு. கம்பேரிட்டிவ்லி நமக்கு அடுத்தது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கிறது கர்நாடகா 14.7 விழுக்காடு, தமிழ்நாட்டில் 41.8 விழுக்காடு, கிட்டத்தட்ட 42 பெண்கள். தொழிற்சாலைகளில் 100 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா 42 பேர் பெண்கள் அப்படின்னு சொன்னால், பெண் கல்வி அதை சாத்தியமாக்கியது, பெண் முன்னேற்றம் அதை சாத்தியமாக்கியது, பெண்களுக்கான பாதுகாப்பான சூழல் இங்கே இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் வெறும் 2.8 விழுக்காடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் இல்லை. பெண்களுக்கு இதை காட்டுங்க, பெண்கள்கிட்ட இந்த வீடியோ காட்டுங்க, தாய்மார்கள்ட்ட, சகோதரிகள்கிட்ட இதை கொண்டு போய் சேருங்க. இப்படியான ஒரு மணிப்பூர் மாதிரியா தமிழ்நாட்டை மாற்றுறதுக்கு வெறும் சாமி கும்பிட்றாருங்கிறதுக்காக மோடிக்கு ஓட்டை போடாதீங்கன்னு தாய்மார்கள்ட்ட பேசுங்க. நீங்கள் நம்ம நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். சாமி கும்பிட்றாரு மோடின்னு நீங்கள் ஓட்டை போட்டிங்கன்னா மணிப்பூர் நிலைமை தான் நமக்கு.
இப்போ இந்த தோல்வி பயம் மோடிக்கு வந்து விட்டது அப்படின்னு சொன்னா இல்லையா, அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. தமிழ்நாட்டில் நீங்கள் நல்லா கவனிங்க, திமுக கூட்டணி எல்லாம் தொகுதி பங்கீடு வரை முடிவடைந்து விட்டது. எத்தனை தொகுதியில் யார் யார் போட்டியிடப் போகிறார்கள் முடிவாயிடுச்சு. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 தொகுதிகள், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் 2 2 தொகுதிகள், விடுதலை சிறுத்தைகளுக்கு 2 தொகுதிகள் என்று எல்லாருக்குமே அந்த தொகுதி பங்கீடே முடிஞ்சிடுச்சு. அவங்க இனி வேட்பாளர் நேர்காணலும் நிறைவடைந்து விட்டது. திமுக வேட்பாளர் நேர்காணலும் நேற்று நிறைவடைந்து விட்டது. வேட்பாளர் பட்டியலையும் விரைவில் அறிவித்து விட்டார்கள். அப்போ திமுக கூட்டணி அந்த பக்கம் முடிஞ்சுது. ஆனால் அதிமுக கூட்டணி என்னாச்சுன்னு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? பாஜக கூட்டணியில் இப்போ எந்தெந்த கட்சி இருக்குது யாருக்காவது தெரியுமா? ஏன்? ஏன்னா அதிமுக கூட்டணியில் பாமகவும் தேமுதிகவும் இடம் பிடிக்கும் சூழல் ஏற்பட்டுச்சு. இப்போ பாஜக கொண்டு வந்து செக் போஸ்ட்டை உள்ளே போட்டிருக்காங்க. எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பாமகவை பாஜக தன் பக்கம் இழுப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறது. பாமகவை தன் பக்கம், தன்னுடைய அணிக்கு, பாஜக அணிக்கு இழுப்பதற்கான வேலையை செய்கிறாங்க. தேமுதிகவும் அதே போல். இன்னொரு பக்கம் உச்சபட்சமாக போய் அதிமுகவுக்கே இன்னும் 2 நாட்கள் அவகாசம் கொடுத்திருக்கிறது பாஜக அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைக்கிறது. 2 நாள் டைம் கொடுத்துருக்குறாங்க. நல்ல முடிவாக சொல்லுங்க, இல்லைன்னா சிக்கல். சிக்கல்னா என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாள் அமைச்சர்கள் சிலரின் மீது இங்கே வழக்குகள் இருக்கின்றன. சிபிஐ வழக்குகள் எல்லாம் இருக்கின்றன. நான் அவங்க பேரை இங்கே சொல்ல விரும்பலை, ரைட்டா? அந்த அமைச்சர்களில் மிக முக்கியமான ஒருவர், அவர் கிட்டத்தட்ட முதலமைச்சராகணும்னு கூட ஆசைப்பட்டார் அந்த அமைச்சர். ஆமாம், அவர் வந்து என்ன சொல்கிறது, அவர் முதலமைச்சரானால் தமிழ்நாடு நலமோடு இருக்கும் அப்படின்னு ரொம்ப நலனை விரும்பக்கூடிய மருத்துவர் மாதிரி வைங்க, ஒரு டாக்டர் மாதிரி அவர். அந்த மாதிரி நலனை விரும்பக்கூடிய ஒரு முன்னாள் அமைச்சர். அந்த அமைச்சரோடு பாஜக பேசியிருக்கிறது. 2 நாள் டைம். அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக எல்லோரும் சேர்ந்து ஓரணி திமுகவுக்கு எதிராக. இல்லை நான் தனியாகத்தான் போவேன் அப்படின்னு அதிமுக தனியாக போனால் பாமகவையும் தேமுதிகவையும் பாஜக தங்கள் பக்கம் இழுப்பதற்கான பெருமுயற்சிகளை ஒரு பக்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதிமுக தங்கள் பக்கம் வராத சூழலில் அதிமுகவை மீண்டும் பிளவுபடுத்துவதற்கான வேலைகளை பாஜக தொடங்கிவிட்டது. முன்னாள் அமைச்சர்கள் ஓரிருவர் வெளியில் வரக்கூடும் அப்படிங்கிற அளவுக்கு சில செய்திகள் தற்போது வர தொடங்கி இருக்கின்றன. இதில் எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியும் அஇஅதிமுகவினரும் உறுதியாக இருந்து அதிமுகவை காப்பார்கள், காப்பாற்றினால் நமக்கு மகிழ்ச்சி. அதிமுக வந்து நான் திருப்பி சொல்கிறேன், அதிமுக உள்ளபடியே வலிமையாக வந்து ஒரு வலிமையான எதிர்க்கட்சியாக இங்கே இருந்தால் நல்லதுன்னு நான் சொல்கிறேன். ஆனால் அதிமுகவால் அது முடியுமா, அதிமுக அதை செய்யுமா அப்படிங்கிற கேள்வி இங்கே இருக்கிறது.
அதனால் ரொம்ப சிரமம். என்னவா இருக்க போகுது சூழல் அப்படின்னு தெரியலை. பாஜக இவ்வளவு தூரம் எல்லா தில்லுமுல்லுகளையும் பண்ண தொடங்கிவிட்டது என்று சொல்லுகின்ற பொழுதே பாஜகவின் தோல்வி பயம் இன்றைக்கு உச்சத்தில் இருக்கிறது என்பதற்கான சான்றுகள் இவை. எனவே நாளை உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி நாளை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உச்சநீதிமன்றத்தில் எந்தெந்த பெரும் முதலாளிகளிடமிருந்து பாஜக 6000 கோடி வாங்கியது என்பதை சொல்லுகின்ற பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தெரிய வரும் மோடி பெருமுதலாளிகளுக்கு கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக என்னவெல்லாம் செய்தார் என்பது அப்பொழுது தெரிய வரும். பாஜகவின் முகத்திரை கிழிக்கப்படும் என்பதை சொல்லி நாம் ஒன்றுபட்டு நிற்போம், இந்தியா கூட்டணியின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.